அதாவது இந்த பட்ஜெட்ல ஒன்று சொல்லி இலங்கையிலிருந்து வெளிநாட்டுல போய் வேலை செய்கிறார்களுக்கு ஓய்வூதிய முறைமை ஒன்று கொண்டு வர போயினுமா. தமிழருக்கு லாபம் இருக்கோ இருக்கோ இல்லை. அடுத்தது 2026ல கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் திரிபோசா வந்து கூட கொடுக்க போயினுமா. அது எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இருக்கோ இல்லை. மற்றது மொனராகல மற்றும் அம்பாறை நகரங்கள்ல ஒடிட்டோரியம் கட்ட போயினுமா. அதுக்கு 200 மில்லியன் ஒதுக்கி இருக்கான். மொனராகலையிலையும் அம்பாறையிலையும் ஒடிட்டோரியனுக்கு 200 மில்லியன் தான் ஒதுக்கி இருக்கு. லைப்ரரி அப்கிரேட் பண்றதுக்கும் 200 மில்லியன் தான். ஸோ அந்த ஆடிட்டோரியம் ஒரு ரூம் மாதிரி இருக்கும். காணுமா தம்பி? காணும். அதுக்கும் வடக்குக்கும் சம்மந்தம் இல்லை. அடுத்தது தலசீமியா நோயுடைய உடைய இருக்க உள்ளாக்களுக்கு வந்து மாதாந்தம் 10,000 ரூபா தலசீமியா நோய் உள்ளாக்களுக்கு கொடுக்க போயினுமாம். அதுக்கு 250 மில்லியன் ஒதுக்கி இருக்கு. அதுக்கு நம்மளுக்கு மேல சம்மந்தம் இருக்கா? இல்லை. ஸ்பெசிஃபிக்கா இல்லை. தென்கிழக்கு யாழ்ப்பாணம் வவுனியா கிழக்கு சப்ரகமுவ பல்கலைக்கழகங்களில் விடுதிகளை நிர்மாணிப்பதற்கு 1500 மில்லியன் ஒதுக்கி இருக்கு. சாதாரணமாக ஒரு ஹாஸ்டல் கட்டுறதுக்கே 1500 மில்லியன் காணாது. ஆகவே நாலு யூனிவர்சிட்டியில் 1500 மில்லியன். அது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா இதுல மூணுல இதுலேயும் ஹாஸ்டல் கட்ட போயினோமா 1500 மில்லியன். இது கடும் ஜோக், அது விடுவோம். அது 1500 மில்லியன்ல உள்ள இடத்துலயும் ஹாஸ்டல் கட்டுறேன்னா நச்சு பார்க்கலாம் விடியும். அதுக்கு பிறகு அந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இருக்கிறார் தானே, படிக்கிறார்கள் தானே, அவைக்கு வந்து 2500 ரூபா வந்து ஒரு புலா பரிசல் கொடுக்க போயினுமா. சரி, அது உண்டு. அடுத்தது 11,500 மில்லியன் ஒதுக்கீடு செய்திருக்கணும் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிட்ட ப்ரொஃபஷனிட்டை கட்டி கொடுக்கறதுக்கு சில இது இல்லை. அதுல ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எங்களுக்கு ப்ரொஃபஷன் எடுத்துட போறாங்களோ? இல்லை. அடுத்தது சப்ரகமுவ, மொரட்டுவ, ருகுண, ஊவா வெல்லச மற்றும் கிழக்கு பல்கலைக்கழகங்கள்ல மருத்துவ வீடு அபிவிருத்திக்காக 11,000 மில்லியன் ஒதுக்கி இருக்கு. இதுல இலங்கை யாழ்ப்பாணமோ வடக்கு இல்லை. சரி. மாணவர்களுக்கான விடுதிகள், உணவகங்கள் மற்றும் பொது கற்றல் பிரதேசங்கள் போன்ற வசதிகளை மேம்படுத்துவதற்கு ரூபாய் 2500 மில்லியன் ஒதுக்கி இருக்கு. மாணவர்களுக்கு 2500 மில்லியனா? அதுக்கு மக்களுக்கு சம்பந்தம் இருக்கோ? வடக்கு வரப்போதோ? இல்லை. வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட இலங்கையர் எல்லாரையும் திருப்பி இலங்கைக்கு வரட்டுமாம், தாய் நாட்டை கட்டி எடுப்போமாம். வாரீங்களோ வர மாட்டீங்க, எனக்கு 100% தெரியும். அடுத்தது இந்த விசேட தேவையுடையவர்கள் இருக்கிறார் தானே, அந்த டிஃபரெண்ட்லி ஏபிள் என்று சொல்வார்கள், கைகால், அவைகள் வந்து பொது இடங்கள், நீதிமன்றங்கள், காவல் நிலையம் போறதுக்கு வந்து அவர்களுக்கு 1000 மில்லியன் ஒதுக்கிட்டு இருக்கு. அந்த அவையிட்ட ஈஸி ஆக்சஸ். இப்போ வெளிநாட்டில் போனால் டிசேபிளுக்கு வந்து ட்ரெயின்ல ஏறுறதுக்கு ஆட்கள் நிற்பானுங்க, ஏற்றி கொண்டு உள்ளுக்க போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறது. அதுக்கு 1000 மில்லியன் ஒதுக்கிட்டு இருக்கான். ஹாஸ்பிட்டலில், கோர்ட்ஸில், ஹாஸ்பிட்டலில், மற்றது போலீஸ் ஸ்டேஷனில் இதில் கட்டுறதுக்கு. சும்மா உருட்டல், நடக்கிறதோ நடக்காது. அடையாளம் காணப்பட்ட சிறைச்சாலைகளை விரிவுபடுத்துதல் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட இடங்களுக்கு இடமாற்றம் செய்தல், சிறை உட்கட்டமைப்பதற்கு 2000 மில்லியன், சிறைச்சாலைக்கு 2000 <laughs> குடுவிக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கு நல்ல சந்தோஷம். சிறைச்சாலையை டெவலப் பண்றதுக்கு 2000 மில்லியன் கொடுத்துருக்கணுமா. சரி, அதுக்கு அந்த வவுனியா சிறைச்சாலையை சொட்டு பார்க்க சொல்லணும்.
வேர்ச்சுவல் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஒன்றை உருவாக்க போயினுமாம். அதுக்கு எவ்வளவு காசு ஒன்றும் போடல. அதாவது வந்து என்னென்றால் அந்த ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி ஒன்றை கிரியேட் பண்ண போயினுமாம். அதுக்கு எவ்வளவு காசுன்றதை பற்றி கதையே இல்லை. 750 மில்லியன் ஒதுக்கியிருக்கணும். வெளிநாட்டு பயிற்சி, புலமை பரிசுகள் மற்றும் தேசிய மொழி தரவு தொகுப்பினை அபிவிருத்தி செய்தல், பல்கலைக்கழக மற்றும் அதாவது ரிசர்ச்சுக்கு 750 மில்லியன் ஆய்வுகளுக்கு ஒதுக்கியிருக்கணுமா. சரி, சந்தோஷம். அடுத்தது லங்கா பே இந்த ஆப்புக்குள்ளால 2000 பில்லியனுக்கு மேற்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் இவ அந்த லங்கா பே ஆப்பால வந்து 2000 பில்லியனுக்கு மேற்பட்ட கொடுக்கல் வந்து 2025ஆம் ஆண்டு முதலாவது காலாண்டுல நடந்ததாம்னு சொல்லியிருக்கு. அதுக்கு எங்களை படிச்சிருக்கு சம்மந்தம் இல்லை. மற்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மற்றது கிளவுட் தரவு தளம் வந்து அமைக்கிறதுக்கு வந்து 3000 மில்லியன் ஒதுக்கி இருக்கான். ஏஐக்கும் மற்றது வந்து கிளவுட் பேஸ் சிஸ்டங்கள் செய்யறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இல்லை. இலங்கை சுற்றுலாத்துறை மேம்படுத்தல் பணியத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள குறை பயன்பாட்டு சுற்றுலா அபிவிருத்தி நிதியிலிருந்து 500 மில்லியன் பயன்படும். அதாவது வந்து சுற்றுலாத்துறையில 500 மில்லியனை குறை பயன்பாடு, அதாவது பேலன்ஸ் இருக்கிறார்களுக்கு வந்து சுற்றுலாத்துறைக்கு 500 மில்லியன் ஒதுக்கி இருக்காம ஏதாவது செய்யறதுக்கு 500 மில்லியன் என்ன செய்யலாம்? ஒரு சின்ன கட்டிடமும் கட்ட இயலாது. அடமான கடன் திட்டத்தின் கீழ் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளருக்கு 50 மில்லியன் வரை, அதாவது 50 மில்லியன் கடன் கொடுக்க போயினுமாம் அரிசி ஆலை நடத்துற ஆளுக்கு. வடக்கு மாநிலத்துல எத்தனை அரிசி ஆலை வச்சிருக்கிறோம்? சரி, வடக்கு மாநிலத்துக்கு இல்லை. அடுத்தது வந்து ஆண்டர்பிரினர்ஸ் என்று சொல்வார்கள், தொழில் முயற்சியாளர்களுக்கு 50 மில்லியன் வரையில் கடன் பெற்றுக் கொடுப்பதற்கு சிறிய 7700 மில்லியன் ஒதுக்கி இருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஆளுக்கு 50 மில்லியன் கொடுக்கணும், 7700 பேர் ஒரு கொஞ்சம் பேருக்கு லோன் கொடுக்க போயினோம். சரி, அதாவது சின்ன சின்ன ஜாப்ஸ், அதாவது ஜாப்ஸை கிரியேட் பண்றதுக்கு. மற்றது கிராமிய கடன் திட்டத்தின் கீழ் 5% வட்டி தள்ளுபடியுடன் ரூபாய் 3 மில்லியன் வரையிலான விவசாய பயிற்சி, அதாவது விவசாயம் செய்கிறார்களுக்கு வந்து நீங்க லோன் எடுத்தா அதுல 5 வீதத்தை கவர்மெண்ட் பே பண்ணுமா. 10 வீதம் லோன் எடுத்தா 5 வீதத்தை கவர்மெண்ட் பே பண்ணுமா. ஆகவே 5 வீதத்துக்கு லோன் எடுக்கலாம். 3 மில்லியன் தான் மேக்சிமம், 30 லட்சம் தான் நீங்க லோன் எடுக்கலாம் விவசாயத்துக்காண்டி. அடுத்தது 2026ஆம் ஆண்டுல 7000 மில்லியன் அளவிலான கடன்களுக்கு வந்து காப்பீடு வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுது. அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு லோன் ஒன்று எடுத்து போட்டு நாங்கள் எஸ்கேப் ஆயிட மாட்டோம் வெளிநாட்டுக்கு, அது வந்து மீள் செலுத்தப்பட பண்ணி முடியாத பணம், ஆகவே ஒன்றும் செய்யல. ஸோ அதுக்கு நாங்கள் எடுக்கிற லோனுக்கு கவர்மெண்ட் வந்து இன்சூரன்ஸ் போட போகுது. அதுக்கு 7000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கான். வரலாற்றிலே முதல் தடவையாக பொதுமக்கள் நிதியங்கள் தவறாக பயன்படுத்தப்படாத அல்லது முறையற்ற சிறப்பு பயன்படுத்த அரசாங்கம் இரண்டாவது பாதியும் முன்வைக்கப்பட்டது. அதாவது வாழ்க்கை, அதாவது நல்லூர் அரசாங்கம் தன்னுடைய இரண்டாவது பாதியிட வச்சிருக்கான். கடுமையா இருக்கு. இதை வடிவா கேளுங்க. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போது எந்தவித சட்டங்களும் இல்லை. ஒரு சட்டமும் ஒழுங்கா சொல்லலையா மாகாண சபை தேர்தலை நடத்த சொல்ல. எனவே புதிய சட்டத்தை உருவாக்கி கொடுத்தால் தேர்தலை நடத்த முடியுமா? அதாவது ஒழுங்கான மாகாண சபை தேர்தல் நடத்தக்கூடிய சட்டம். ஸோ சட்டத்தை மாத்தி கான்ஸ்டிடியூஷனை மாத்தி தான் மாகாண சபை தேர்தல் வைக்க போயிடும். அது எப்ப வைக்க போயிடும் என்னன்றது தெரியாது.
மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமா அதிபரின் கருத்துக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு பாதிட்டில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது மாகாண சபை தேர்தல் இந்த வருஷத்துக்குள்ள வைக்க போயினோம், சட்டம் இல்லை. அவை ஒரு 6 மாதமோ 9 மாதத்துக்கு பிறகுதான் மாகாண சபை தேர்தல் வைக்க போயினோம். அதுக்கு வந்து 10 பில்லியன், 10 பில்லியன் 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கான். 2025 9 26, 25ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தில் குறித்திருக்கப்பட்ட கடன் பெறுதல் வரையை 60 பில்லியனால் குறைக்க நடவடிக்கை. அதாவது வந்து அந்த முதல்ல ஒரு லிமிட் ஒன்று போட்டிருந்தது போன ஒரு பட்ஜெட்ல, இவ்வளவுதான் கடன் வேண்டலாம் என்று வெளிநாடுகள்கிட்ட. அந்த கடன் பண்ற எல்லையை 60 பில்லியனால குறைச்சிருக்கணுமா. முதல்ல இவ்வளவு வேணாலும் அதை விட 60 பில்லியன் குறைச்சிருக்கணும். அது முதல்ல அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல, அது நினைக்கிறேன் 140 மில்லியன் நினைக்கிறேன். இப்போ கடன் வேண்டதை குறைக்க போதாம அரசாங்கம் முழு ஷோட்டா சொல்றேன்டா. மற்றது ஒவ்வொரு முறை வரவு செலவு திட்டத்தையும் ஆகஸ்ட் 31ஆம் தேதி, இப்ப நவம்பர்ல எல்லாம் நடக்குது, நவம்பர் 7ஆம் தேதி நடக்குது, ஆகஸ்ட் 31ஆம் தேதியே வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க போயிடும். அதுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அடுத்தது உள்நாட்டு ரெவன்யூ, இப்ப இன்கம் டேக்ஸுக்கு இன்லேண்ட் ரெவன்யூ ஒன்று ஒன்று இருக்கு. அந்த புதிய கட்டிட தொகுதி இந்த தாவிக்க போயிடுமா, அதுக்கு 2000 மில்லியன் ஒதுக்கின பாருங்கோ. 1100 மில்லியன் தான் நாலு கேம்பஸ்ல ஹாஸ்டலுக்கு. ஆனா இந்த பில்டிங்குக்கு 2000 மில்லியன் இன்லேண்ட் ரெவன்யூக்கு. உங்களுக்கு விளங்கினா சரி, இது விளங்காட்டி நான் ஒன்றும் செய்யலாது. அது பிறகு பயங்கரவாத தடை சட்டங்களுக்கு நிதி பெறுதல் சம்பந்தமாகிறதுக்கு தாங்கள் புதுசா லோ சட்டம் கொண்டு வர, அதாவது வந்து காசு சேர்த்து பயங்கரவாத நடவடிக்கை நடக்காம தாங்கள் புது சட்டங்களை கொண்டு வர பயணுமா. மற்றது 2011ஆம் ஆண்டு தொலைத்தொடர்பு வரி சட்டத்தை திருத்துவதற்கு நடவடிக்கை. இப்போ ஏற்கனவே நாங்கள் டேக்ஸ் கட்டி கொண்டு தானே இருக்கிறோம் டயலாக்குக்கு, அதை திருத்த போறாங்களாம். ஸோ ஃபோனோட விலையிலும் ஏறப்போகுது. அடுத்து 2026 ஜனவரியிலிருந்து நவீன வரி கணக்காய்வு சட்டம் ஒன்று, புது சட்டம் கொண்டு வர போறாங்களாம் டேக்ஸுக்கு. இப்போ இவ்வளோ டேக்ஸ் இல்லைன்னு குள்ளர்னாக்களுக்கு இது இனி புது இது ஒன்று வரப்போகுது. அதே தற்சமய நடைமுறையில் உள்ள 0 வீதம், 15 வீதம், 20 வீதம் என்ற தீர்வை வரி விகிதங்களை 2026 ஏப்ரல் முதல் முதல் அமலுக்கு வரும் விகிதங்களை 0 வீதம், 10 வீதம், 20 வீதம், 30 ரூபாய் தேசிய தீர்வு டேக்ஸில் இருக்கிற ரிஃபர்மேஷன் ஒன்று செய்து கொண்டிருக்கிறாங்க. முதல்ல ஆரம்பத்தில் 0, 15, 20 என்ற வீதங்கள்ல இருந்ததை இப்போ அதாவது முதல் ஒரு அமௌண்ட்டுக்கு அடுத்த 15 வீதத்துக்கு அப்படி டேக்ஸ் இருந்தால் அந்த ரிஃபர்மேஷனை இப்போ 0, 10, 20, 30 மாற்ற போயிடுமா. சரிதா? ரைட். அதுக்கு பிறகு இந்த இறக்குற வாகனங்கள் பாதுகாப்பு வரி ஒன்று அறவடினம் அதை நிப்பாட்ட போயிடுமா. விலை காரண்ட விலை கொஞ்சம் குறையும். சரிதான், குறையலாம்னு எதிர்பார்க்கிறோம். மற்றது இந்த துணி இறக்குமதி செய்து ஆடைகளை தச்சு தானே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற அந்த இறக்குமதிக்கு செஸ் வரி என்று ஒன்று விரிக்கிறவ அதை நீக்குவதற்கு அதை நீக்கி போட்டு வேல்யூ அடட் டேக்ஸ், வெட்டை அதுக்கு ஆட் பண்ண போறாங்களாம். இனி இது என்ன நடக்கிறதுன்றது அடுத்தடுத்த இதுல புது சட்டங்களை கொண்டு தான் இது விளங்கும். அதாவது என்ன வரி, அது முதல் இருந்த வந்து செஸ் வரியை இல்லாம பண்ணி போட்டு வெட் வரி வைக்க போறாங்களாம். ஆகவே இந்த இதுல இருந்து அது மாத்துக்கு ரிஃபர்மேஷன்ல இறக்குறது கூட காசு வருதா குறைய காசு வருதா, கவர்மெண்ட்ஸ் எப்படி பாதிக்கப்படும்ன்றது சட்டங்கள் கொண்டு வரைக்கும் மட்டும்தான் விளங்கும். அப்படி இதுல முக்கியமான பார்த்தீங்கன்னு சொன்னால், ரைட், இப்படியே இதுல முக்கியமானதை பார்த்தீங்கன்னா இதுல எதுவுமே வந்து எங்களுக்கு பிரியோசமானதா வடக்கு மாகாணத்துக்கு இவ்வளவு. ரைட், அடுத்தது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்படும் வாகன இறக்குமதிக்கான வரிச்சலுகை அனுமதி பத்திரம், அதாவது பெர்மிட் இல்லையா, வாகனம் 225 கொள்வனவு செய்து அந்த 220 வாகனத்தை பாவிச்சு போட்டு நீங்கள் எம்பியா இல்லாம போய்க்கல திருப்பி கொடுத்துட்டு போகலாமா? சந்தோஷமா? சந்தோஷம். அதை விட வந்து முக்கியமாக இனிவார காலங்களில் ஆட்சேர்ப்பு செய்யல எக்ஸாம் வச்சு தானே எடுப்பாங்களாம். அந்த முதல் பேட்ச், ரெண்டாவது பேட்ச், மூன்றாவது பேட்ச் ஒன்றும் ஒன்றும் இல்லையா, எக்ஸாம் வச்சு தான் இனிமேல் எடுப்பாங்களாம். ஆகவே எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணினா வேலைக்கு வரலாமா. ஏதோ 70,000 ஜாப் தர போறோம்னு உருட்டி விட்டுருந்தாங்க. ஆனால் இதுல காணல அதுல. சரிதானே? இதை விட முக்கியமா வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல வந்து போர் காரணமாக வந்து 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள 3850 மில்லியன்ல இருந்து 5000 மில்லியனா அதிகரிக்கப்படுமா. ஏற்கனவே வந்த காசை உங்களுக்கு காசு பிரிச்சு கொடுக்கல. இனி 3850 மில்லியன்ல இருந்து 5000 மட்டும் 1150 மில்லியன் கூட்டினா அதில் கொடுப்பாங்களான்றது டவுட் எனக்கு. சரி, இவ்வளோதையும் நான் சொல்றேன். மற்றது இந்த ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்றால், ஜனாதிபதி கேட்டவர் உங்களுடைய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய 10 மில்லியன் 10 லட்சம் காசை இந்த முறையும் வேணுமாண்டு எல்லாரும் வேண்டாமான்னு சொன்னாங்க. நீங்கள் உங்களோட ஆசை வச்சுக்கொள்ளுங்க. என்னடா போன முறை 9.3 மில்லியன் வந்தது, இந்த 9.3 மில்லியனை இவர் பாவிக்கவே இல்லை. நான் பிரித்து பிரித்து கொடுத்துட்டேன் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும், சாவச்சேரிக்கு, பருத்தித்துறைக்கு, அடுத்தது வந்து கோப்பாய்க்கு. இனி அடுத்த டிசிசி மீட்டிங்கில் கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ பிராசா பாவிச்ச நீங்கள், என்னத்தை கட்டினீங்கன்னு எனக்கு கேட்டால் தான் தெரியும். ஸோ இந்த தடவை இப்போ சொல்லுங்கடாப்பா, நான் நித்திர உள்ளோணுமா இல்லை முழிச்சிருந்து மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்னென்ன கொடுத்துருக்கொண்டு இருக்கிறாங்களா நான் கேட்டு கேட்டு கொண்டு போகணுமா? இதை போய் மேலால தட்டி தட்டி பார்த்தா, புத்தகத்தை தட்டி தட்டி பார்க்க மற்ற எல்லாம் மற்ற டிஸ்ட்ரிக்ட் தான் போட்டிருக்காங்க. ரத்தனபுரிக்கும் அங்கேயும் இங்கேயும் ஒவ்வொரு தெற்கில் இருக்கிற பல்கலைக்கழகங்களும் வடக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களில் விளையாட்டு கட்டிட தொகுதியில் அபிவிருத்தி செய்வதற்கு 150 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியிருப்பாங்க. லைப்ரரிக்கு கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு 200 மில்லியன். இங்க விளையாட்டு கட்டிடங்கள்ல 150 மில்லியன்ல என்னடா வடக்கு கிழக்கு மாகாணத்துல இன்னும் ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட அடிக்கல. எனக்கு இது தெரியாது என்ன, எனக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியாது. சரி, மற்றது குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்த 1800 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடாம். அந்த ஒதுக்கின காசுல இனி உங்களுக்கு கிரிக்கெட் போலும் பேட்டும் வேண்டி தருவாங்க, அவ்வளவுதான். இப்ப ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ, இப்படி ஒரு பாதீடுகள் பட்ஜெட்டுகளை வச்சுக்கொண்டு வடக்கு மாகாணத்துல டிராம் ஓடலாமா? வடக்கு மாகாணத்துல கழிவாற்றல், திண்ம கழிவாற்றல், அதுக்கும் ஏதோ ஒரு கொஞ்சம் எங்கேயோ பார்த்துருந்தா திண்ம கழிவாற்றலுக்கு மொத்தமா நாட்டுக்கு சேர்த்து ஏதோ 200 மில்லியன் ஏதோ போட்டிருந்ததா பார்த்திருந்தேன் நான். நாட்டுக்கு மொத்தமா எங்கட வடக்குல தண்ணியை பற்றி கதைக்கல, வடக்குல பாதைகளை பற்றி கதைக்கல, வடக்குல பாடசாலைகளை பற்றி கதைக்கல, வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்களை பற்றி கதைக்கல. ஸோ இந்த பட்ஜெட்ல ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. இப்போ வந்து நான் நித்திர கொள்ளணுமா தூங்கணுமா? ஏலாது, நித்திர வேற, ஏலாது வேற. ஸோ நான் நித்திர கொள்ளணுமா தூங்கணுமாடா, முழிச்சிருக்கணுமா சொல்லுங்க. இது எல்லாத்தையும் போய் கடை விடிய 9 மணிக்கு போனா 12, 1 மணி வரைக்கும் உள்ள டைம் மிச்சம் இருந்தேன். போய் முழுக்க வாய்ச்சி வாய்ச்சி பார்த்து பார்த்து நான் ப்ரொஜெக்டில் ஒன்றுமே இல்லை. இங்கே எல்லாம் நீர்ப்பாசனத்துக்கு எல்லாம் கம்பாக்கு எல்லாம் அனுப்பியிருக்கு. இங்கே கிராமிய பாதைகள் மறுசீரமைப்புக்காக 24,000 மில்லியன் ரூபாயும் கிராமிய பாலங்களுக்காக 2500 மில்லியன் ரூபாயும் ஒதுக்கீடு. கிராமிய பாதைகளுக்கு 24,000 மில்லியன், மற்ற டிஸ்ட்ரிக்ட் வடக்கு மாகாணத்துக்கு புஸ்கா ஒன்றுமே இல்லை. வந்த 5000 மில்லியனையும் விட்டுட்டீங்க. மற்றது அந்த பெருந்தோட்ட மக்களுக்கு ஒரு லாபம். அவைக்கு 5000 மில்லியன், ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளம் கூட்ட போயினுமாம். 200 ரூபா கூட்டி 200 ரூபாயில ஒரு தேத்தனி ஒரு வடையும் கூட வேண்டியது. சரிதானே? அதை தான் போட்டிருக்காங்க. அப்படி இப்படி ஒரு பிரயோசனம் இல்லாத இந்த பட்ஜெட்டால ஏழைகளின் வாழ்க்கையில மாற போறது இல்லை. ஆனா டேக்ஸ் அடிக்க போறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, நான் இப்போ நித்திர கொள்ளணுமா முழிச்சிருந்த ஜனாதிபதி கதையை கேட்டுக்கொண்டு போகணுமான்னு. ஆகவே எனக்கு இயலாம இருந்தது, நான் படுத்து நித்திரையா போனேன். சரிதானே? விடிய 9 மணிக்கே போயெல்லாம் பார்த்துட்டேன். இனி டிஜிட்டல் மயமாக்கல் அது இதுண்டெல்லாம் போட்டு கிடக்கு. அதெல்லாம் எப்படி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சமூகத்தை உதவி செய்யுமன்றது சொல்லவே இயலாது. சரிதானே? ஸோ சரி, இப்போ எனக்கு சொல்லுங்க ராசா, இதை பார்க்கணுமா கேட்கணுமா நித்திர கொள்ளணுமா? நான் போனேன், எல்லாத்தையும் தட்டி தட்டி தேடி தேடி பார்த்தேன். யாழ்ப்பாணத்துக்கு வடக்கு மாகாணம் சரி, கிழக்குக்காக ஏதாவது இருக்கா, முஸ்லீம் மக்களுக்காக ஏதாவது கொடுத்துருக்காங்களாண்டு, புத்தளத்துக்காக கொடுத்துருக்காங்களாண்டு. ரைட் ரைட், அவ்வளோதான். வெரி சாரி, மன்னிக்க வேணும். ரைட், ஒன்றும் பார்த்தேன்னா ஒன்றும் இல்லை. இந்த வாரில் கையை வச்சுன்னு இப்படி நித்திரோண்டேன், பேருந்து இப்படி நித்திரோண்டேன், பேருந்து இப்படி நித்திரோண்டேன், பேருந்து அடுத்த கையில இப்படி கொண்டு இப்படி வச்சு நித்திரோண்டேன். வேறு என்னடா செய்யறது நான்? ஒன்றும் இல்லை. ஆனால் அடி இருக்குது பாராளுமன்றத்தில் இந்த முறை. கதை கேட்கல, நான் மேலதிகமாக மேலால் தானே சொல்லியிருக்கேன். கதை கேட்க நீங்கள் மிச்சத்தை பார்க்கலாம். இப்போ சொல்லுங்க, உங்களை கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஓடி தெரியாது, நீங்கள் சொல்றீங்க நித்திர ஓடாண்டு. உலக இலங்கையே அர்ச்சுனா நித்திர ஓடுறதா இல்லையான்னு தான் பார்த்து கொண்டிருக்குது. இந்த ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். அந்த பாதீட்டில் இருக்கிற குறைபாட்டை ஜனம் கதைக்கவே இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நித்திரை அவ்வளவு. ஸோ.